ஹலோ நண்பர்களே, குவைத்தில் மூன்று இந்திய பிச்சைக்காரர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்தியாவினுடைய மானத்தை வாங்குறதற்குனே சில பேர் இந்த மாதிரி வருவாங்க போல். நிறையா இடங்களில் செக்யூரிட்டி செக்கிங் கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்கு எதிராக குவைத்தில் நடத்தப்பட்டுச்சு. இதுலேயுமே இந்தியர்கள் நிறையா கைது செய்யப்பட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஆதங்கமாக இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள், நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. முதல் தகவல், குவைத்தில் இந்த கள்ளச்சாராயம் குடித்து மரணமானவர்களினுடைய அஃபிஷியல் எண்ணிக்கை எத்தனை அப்படிங்கிறது தற்பொழுது வெளியாகிருக்கு. இருபத்தி மூன்று நபர்கள் அஃபிஷியலாக இறந்துட்டதாக வந்து அறிவிச்சிருக்காங்க. நூற்றி அறுபது பேர் குவைத்தினுடைய மருத்துவமனைகளில் இன்னுமே சிகிச்சை எட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இதில் நிறையா பேருக்கு கண் பார்வை போயிருச்சு, சிறுநீரகம் செயலிழந்திருக்கு. ஸோ கள்ளச்சாராயம் குடித்தவர்களினுடைய நிலைமை அப்படிங்கிறது இன்னுமே கவலைக்கிடமாக இருக்குது. இன்னும் இறப்பு விகிதம் அப்படிங்கிறது அதிகமாகும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. எமர்ஜென்சி நம்பர் இந்திய தூதரகம் மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக, இந்த கள்ளச்சாராய மரணத்திற்கு பிறகு குவைத் முழுவதும் செக்யூரிட்டி செக்கிங் அப்படிங்கிறது பெரிய அளவில் நடந்துச்சு. இதில் பத்து இல்லீகல் லிக்கர் ஃபேக்ட்ரிஸை வந்து தற்பொழுது ஷட் டவுன் பண்ணியிருக்காங்க. அறுபத்தி ஏழு நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதில் பங்களாதேசி, நேபாளி மற்றும் இந்திய நாட்டவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதிகமான நபர்கள் இந்தியர்களும் இதில் வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் வேதனைக்குரிய ஒரு செய்தியாக இருக்குது. குவைத்திற்கு வேலைக்காக வந்து வேலை செய்து பிழைக்கிறதை விட்டுட்டு இந்த மாதிரியா தவறான வழிகளில் அதிக பணம் சம்பாதிக்க நினச்சி பல பேரினுடைய உயிரையும் தற்போது காவு வாங்கியிருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த சம்பவம் குறித்த பதிவுகளை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். செக்யூரிட்டி செக்கிங்கில் இன்னும் ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவலும் வெளியாகிருக்கு. பதினான்கு பெண்மணிகள் வந்து குவைத்தில் பிச்சை எடுத்திருக்காங்க. இதில் இந்திய பெண்கள் மூன்று பேரும் ஈடுபட்டிருக்காங்க. மொத்தமாக பதினான்கு நபர்களில் ஏழு ஜோர்டான் நாட்டை சார்ந்தவங்களும், மூன்று இந்தியர்களும், ரெண்டு பங்களாதேசி மற்றும் ஒரு ஸ்ரீலங்கா நாட்டை சார்ந்த ஒரு பெண்மணி, ஒரு சிரியன் நாட்டை சார்ந்த பெண்மணியும் இதில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் பணம் சம்பாதிப்பதற்கு ஏராளமான வழிகள் இருக்குது. அந்த வழிகளை தேர்ந்தெடுத்து நல்ல முறையில் பணம் சம்பாதிச்சோம் அப்படின்னா நமக்கும் மரியாதை, நம்முடைய குடும்பத்திற்கும் மரியாதை. இந்த மாதிரி தவறான வழிகளில் பிச்சை எடுக்கிறது, தண்ணி அதாவது ட்ரக்ஸை வந்து பயன்படுத்துறது, அதை விற்பது, இந்த மாதிரியான வேலைகளில் ஈடுபட்டிங்கன்னா மரண தண்டனை கூட நிறைவேற்றப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. நேற்று குவைத்தில் சவுதியில் பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் ட்ரக் டீலர்ஸு ஒருத்தரை தூக்கில் போட்டிருக்காங்க. ஸோ குவைத்து, கல்ஃப் கண்ட்ரி எல்லாமே தற்போது இந்த மதுபானத்திற்கு எதிராக மிகப்பெரிய பிரச்சனைகளை வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ரெண்டு தினாருக்கு ஆசைப்பட்டு உயிரிழந்துடாதீங்க. அடுத்ததாக, குவைத்தில் டேட்டு போடக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல் வெளியாகிருக்கு. என்னென்னா, டேட்டு டிவைஸ் இனிமேல் குவைத்துக்குள்ளே பேன் பண்ணப்பட்டிருக்கு. தடை செய்யப்பட்ட ஒரு பொருளாக அது வந்து தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ குவைத்தில் இனிமேல் யாரும் டேட்டு குத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு தகவலும் இதன் மூலமாக தெரிய வருது. அதே போல் ரேசர்ஸ், அதாவது சலூன் கடைகளில் ரேசர்ஸை திரும்பவும் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற தகவலும் தற்போது வெளியாகிருக்கு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். விசா சம்பந்தமான ஒரு செய்தி அடுத்த வீடியோவில் வெளியாகும்.